ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துதல். ஆமென். நாட்கள் கூட Good Friday, புனித வெள்ளி. ஆமென். உலகம் முழுவதும் எல்லா திருச்சபையிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவை பாடுகளை குறித்து, ஆமென், அந்த சிலுவை பாடுகளை குறித்து தியானித்து ஆண்டு சமூகத்தில் ஆராதனை செய்து கொண்டிருப்பார்கள். இந்த இந்த வேலையில் நீங்கள் வந்திருக்கிற யாவரையும் ஆமென் நம்ம சபையின் சார்பாக அன்பின் வாழ்த்துதல். ஆமென். இந்த நாட்களில் கூட எல்லாருமே ஏழு வார்த்தைகளை குறித்து பேசுவாங்க. ஏழு வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப முக்கியமான வார்த்தைகள். ஏழு வார்த்தைகள் சிலுவையில் சொன்ன ஏழு வார்த்தைகள் நம்ம வாழ்க்கைக்கும் நம்ம ஊழியத்திற்கும் நம்மளுடைய குடும்பத்திற்கும் நடைமுறை வாழ்க்கைக்கும் ரொம்ப ரொம்ப பிரயோஜனமான வார்த்தையாக இருக்கிறது. அல்லேலூயா. அது நம்ம அன்னைக்கு நம்ம அநேக நேரம் நம்ம அது தியானிச்சிருக்கிறோம். குறிப்பாக நான் Good Friday அன்னைக்கு வேறு வேறு மெசேஜ் கொடுப்பது வழக்கம். இருந்தாலும் இன்னும் இந்த ஏழு வார்த்தைகளை இன்னும் நாம் இன்னும் கொஞ்சம் விவரமாக நாம் தியானிக்க போகிறோம். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? மூன்றாவது காரியம் யோவான் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு சொல்லுது. ஆமாம், இயேசு தம்முடைய அருகே நின்ற தமக்கு அன்பாயிருந்த சீஷனையும் கண்டு உம் உம்முடைய தாயை நோக்கி, இதோ உன் தாய், இதோ உன் மகன், இதோ உன் தாய், இதோ உன் மகன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை மறுதளிச்சது யாரு? கோபி, மறுதளிச்சது யாருப்பா? bible ல யார் மறுதளிச்சது? பேதுரு. நம்மளுக்கு தெரிஞ்சது பேதுரு தான் மறுதளிச்சார்னு நினைக்கிறோம். கிடையாது. பேதுரு மறுதளிச்சார் ஒருத்தர். ரெண்டாவது யூதாஸ் காரியத்து. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து காட்டி கொடுத்தது யாரு? யூதாஸ் காரியத்து. அவரும் மறுதளிச்சிட்டாரு. ஆனா அன்பா இருந்த சீஷன் மாத்திரம்தான் கல்வார் சிலுவை வரைக்கும் வந்திருக்கிறான். மீதி எல்லாருமே ஓடி போயிட்டாங்க. மீதி எல்லாருமே எங்க போயிட்டாங்க? மீதி எல்லாருமே ஓடி போயிட்டாங்க. அன்பானவர்களே, பிரியமானவர்களே, கர்த்தா கவனிங்க. சீஷன் யோவானை தவிர மீதி எல்லாமே பயந்துட்டாங்க. எங்க என்ன சிலுவையில் அறைஞ்சிட போறாங்க, என்ன எப்படி அடிக்க போறாங்க, கிறிஸ்து நிமித்தமாக பயந்து கொண்டு கலங்கி கொண்டு எல்லாருமே மறுதளிச்சிட்டாங்க. கல்வார் சிலுவையில யோவானை தவணை தவிர ஓடினவர்கள் எல்லாருமே மறுதளித்தவர்கள் தான். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஒரே ஒரு சீஷன் இருக்கிறான், அவன் பேர் தான் யோவான். கடைசி வரைக்கும் இருந்ததுனால அந்த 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 கடைசி காலத்துல வெளிப்படத்தில் விசேஷ இந்த பெரிய வெளிப்பாடுகளை யோவான் மூலியமாக தான் கர்த்தர் கொடுத்தார். முடிவு பரியந்தம் நிலை நிற்கிறவனே அவன் ரட்சிக்கப்படுவான். சொல்லுப்பா, முடிவு பரியந்தம் தூங்காமல் இருப்பவனே பிரசங்கத்தை கேட்பான். சும்மா சொல்லுங்க, முடிவு பரியந்தம் தூங்காமலே சாக்கு போக்கு சொல்லாமலே கர்த்தருடைய ஊழியத்திற்கு பயன்படுகிறவனே ரட்சிக்கப்படுவான். சொல்லுங்க, முடிவு பரியந்தம் நிலைத்திருக்கிறவனே ரட்சிக்கப்படுவான். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஒரு சிலர்லாம் கால் பண்ணா ஜபம் இருக்குங்க, பாட்டு பாடலாங்க, சர்ச்சு சுத்தம் பண்ணுங்க, அப்புறம் வந்து எங்கள் வீடு சாமான் கழுவணுங்க, பாத்திரம் கழுவணுங்க, சோறாக்கணுங்க, தூங்கணுங்க, எழுந்தணுங்க, போகணுங்க, இப்படி எல்லா காரணங்கள் சொல்லுவது காலங்கள் கிடையாதுங்க. அன்பானவர்களே, பிரியமானவர்களே, எது முக்கியம் என்று நினைத்து கொள்ளுங்கள். நம்ம எல்லாருக்கும் காலங்கள் இருக்குது, வேலைகள் இருக்குது, கஷ்டங்கள் இருக்குதான். ஆனால் ஆண்டு ஊழியத்துக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். எனக்கு நேரமே இல்லை பிரதர் ஜெபம் பண்றதுக்கு சொன்னீங்கன்னா உலகத்தில் நாம தான் பொய்யானவர்கள். எது பேராம சொல்றீங்க? பல்லு வளர்க்கறதுக்கு என்ன இருக்குது? நேரம் இருக்கிறது குளிப்பதற்கு, ஆனா bible படிக்கிறதுக்கு, ஜபம் பண்ணுவதற்கு எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அப்ப நம்ம சொல்லக்கூடாது. எதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோம்? அதுதான் நம்ம வாழ்க்கைமா இருக்கிறது. நாம் ஆண்டவருடைய வேலைக்கும் ஊழியத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்தோம்னா ஆண்டவர் நம்மளுடைய குடும்பத்திற்கு நம்மளுடைய ஆசீர்வாதத்துக்கு அவர் முக்கியத்துவம் கொடுப்பார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? முதலாவது தேவன் ராஜ்யத்தையும் அவர் நீதியை தேடுங்க. முதலாவது அவருக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அன்பானவர்களே, பிரியமானவர்களே, யோவானை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, இதோ உன் தாய், இதோ உன் மகன். எத்தனை வருஷமா பார்த்தாருங்க? பதினோரு வருஷமா? அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட பதினோரு வருஷம் அந்த அம்மா உயிரோடு இருக்க வரைக்கும் அந்த வேலையை இவர் பார்க்கிறாரு. கல்வார் சிலுவையில் இருக்கும் பொழுது ஸ்திரியேன்னு சொல்றாரு. என்ன சொல்றாரு? ஸ்திரியே. ஏன் ஸ்திரியை சொல்லணும், அம்மான்னு சொல்லாம? ஆண்டவர் வந்து அவர் கடவுள் ஸ்தானத்தில் இருக்காரு. அவர் வானத்து பூமி கடவுளா இருக்காரு. அவர் நமக்காக பலியாகும்படியாக தேவ ஆட்டு கொடுக்கிறாரு. அங்க சொந்த பந்தங்களுக்கு இடமே கிடையாது. ஒரு இடத்த சொல்றாரு, யார் என்னுடைய ஊழியத்தை செய்கிறார்களோ, யார் என்னுடைய கற்பனைகளை கட்டளைகளை கை கொள்கிறார்களோ அவர்கள் தான் என்னுடைய சொந்தமா இருக்காங்க, சகோதரியா இருக்காங்க, சகோதரர்களா இருக்காங்க, ரத்த உறவுகளாக இருக்கிறாங்க. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? நம்மளுக்கு பங்காளினா நீங்களும் நானும் தான் உடன் பங்காளிகள். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? கிறிஸ்துக்குள் நம் உடன் பங்காளிகளாக இருக்கிறோம். கிறிஸ்துக்குள் நம் உறவுகளாக இருக்கிறோம். கிறிஸ்துக்குள் சகோதர சகோதரிகளாக இருக்கிறோம். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? பக்கல் பாச, கிறிஸ்துவுக்குள் நீங்களும் நானும் சகோதரர்கள். சகோதரிகள் சொல்லுங்க, சகோதரிகள், சகோதரிகள், பாட்டிகள் ரெண்டு பேரும் சொல்லுங்க. கிறிஸ்துக்குள் நம்ம ரெண்டு பேரும் பாட்டிகள். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? காலையில எங்களை பார்த்து பாட்டி சொல்லக்கூடாது. அல்லேலூயா. அந்த பாட்டிகள்லாம் சீக்கிரமா அஞ்சு மணி ஜெபத்துக்கு அஞ்சு மணிக்கு சீக்கிரமா வந்துடுறாங்க. ஆனா முடியே நரைக்காத, பல்லே கொட்டாத அநேக பாட்டிகளும் அநேக தாத்தாக்களும் லேட்டா வர்றாங்க. மீண்டும் சொல்றேன் பாருங்க, பல்லு கொட்டின, முடி நரைச்ச, தோல் சுருங்கின பாட்டியும் தாத்தாவும் அஞ்சு மணி ஜெபத்துக்கு சீக்கிரமா வந்துடுறாங்க. ஆனா பல்லே கொட்டாம, முடியே நரைக்காம, தோலே சுருங்காம அநேக பாட்டிகளும் அநேக தாத்தாக்களும் லேட்டா வராங்க. நான் சொல்றது புரியுங்களா சிஸ்டர்? வனிதா சிஸ்டர்? அனுஷா சிரிக்குது. அது அந்த பாட்டி லேட்டாக தான் வருது. அதாவது லேட்டாக வரவங்க எல்லாமே பாட்டிங்க, சீக்கிரமாக வரவங்களாம் வாலிபர்கள். மீண்டும் சொல்ல பாருங்க, சபைக்கு சீக்கிரமா நேரத்தோடு வருகிறவர்கள் வாலிபர்கள், லேட்டாகவும் ஆமா காலம் கடந்து வருகிறவர்கள் பாட்டிகள். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? சீக்கிரமா வந்துருங்க. அதாவது குழந்தை குட்டி குடும்பம் இல்லாத போது நம்மளுக்கு வேலை பொறுப்புகள் கிடையாது. ஆனால் என் ம என் மகனை என்ன பண்ணணும், போயிட்டு உச்சாடிக்கு வச்சு அவனுக்கு சட்டை போட்டு தோல் மேலே தூக்கின்னு குளிர் வர போத்திக்கின்னு ஒரு பக்கம் bible எடுத்துக்கின்னு சர்ச்சை சாவி எடுத்துக்கின்னு ஃபோன் எடுத்துக்கின்னு இப்படியே ஓடியாரதா இருக்குது. ஆனால் வாழை பிள்ளைகளுக்கு எந்த ஒரு வேலையும் இல்லை. எழுந்தீங்களா, குளிச்சிங்களா, சீக்கிரம் அஞ்சு மணி ஜபத்துக்கு நீங்கள் நாலு மணிக்கெல்லாம் உட்காந்துங்க முழங்கால படிட்டு ஜெபிக்கலாம். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? கல்யாணம் ஆவதற்கு முன்பாக உங்களுக்கு ஃப்ரீ. கல்யாணம் ஆட்டிங்கன்னா நாலு கால் என்ன போட்டுருவாங்க? கால் கட்டு. தமனிச சொல்லுங்க, என்ன போட்டுருவாங்க? காலை கட்டு போட்டாங்கன்னு வச்சுங்களேன், நம்ம ஓட முடியாது.
ஓடி ஓட ஓட முடியாது, ஓடியும் முடியாது. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அல்லேலூயா. ஒரு அம்மாவும் சொல்லிச்சான், ஏங்க அடுத்த ஜென்மத்திலையும் நான் தான் உங்களுக்கு என்ன வரணும், மனைவியா வரணும், பொண்டாட்டியா வரணும். சொல்லியிருக்கீங்களா? அப்படி சொல்லியிருக்கீங்களா? உங்கள் வீட்டுக்காரர் பார்த்து, ஏங்க இன்னைக்கு போயிட்டு சொல்லுங்க, ஏங்க அடுத்த ஜென்மத்திலையும் நான் தான் உனக்கு பொண்டாட்டியா வரணும். அந்த வீட்டுக்காரர் கேட்டாராம், போன தீபாவளி செல்லாது, இந்த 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 ஜென்மத்திலே நான் படாத பாடுபட்டேன் அப்படின்னு நினைக்கிறார் போல அந்த பிரதரு. அந்த வீட்டுக்காரர் கேட்டாராம், ஏமா போன வருஷம் தீபாவளிக்கு வாங்கின ட்ரெஸ்ஸை இனி இந்த வருஷம் தீபாவளிக்கு போடுவியா? அந்த அம்மா சொல்லிச்சான், பிரதர் சொன்ன மாதிரி தான், செல்லா செல்லாது, போட மாட்டேன் போட மாட்டேன், நீ மாத்திரம் போன வருஷம் வாங்கின ஆமேன் அந்த ட்ரெஸ்ஸையே போட மாட்டியே, நீ இந்த ஜென்மத்தில் வாழ்ந்த அடுத்த ஜென்மத்தில் எப்படி எனக்கு வருவ? செல்லாது செல்லாது. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஆமே. நான் சொல்றேன், எஸ்தர் அடுத்த ஜென்மத்திலையும் எஸ்தர் தான் எனக்கு மனைவியா இருப்பாங்க. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அல்லேலூயா. சுகுமார் பிரதர், அடுத்த ஜென்மத்தில் உங்க மனைவி உங்களுக்கு ஆ வரணுமா வரக்கூடாதா? ஆ வாயிலே வரமாட்டுதுப்பா. இந்த கர்த்தர் நல்லவராகவே இருக்கிறார். கணவனை கணவனை பா சொல்லுங்க, அடுத்த ஜென்மத்திலையும் உங்க கணவனை நிறைய ஆ அப்படி வரக்கூடாதுல்ல. அடுத்த ஜென்மத்துல கணவனா இருக்கு, இந்த ஜென்மத்துல கணவனா இருக்கிறங்க, அடுத்த ஜென்மத்துல ஆ பாருங்க கும்மாங்குத்து குத்துதுங்க. சரி வனிதா சிஸ்டர், நீங்க அடுத்த வாட்டி அவரு விச்சு சிக்கன் செய்யற மாதிரி மட்டன் செய்யற மாதிரி. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? போன வாரத்தில் எஸ்தரு ஒரு சிக்கன் பிரியாணி செஞ்சது, சிக்கனா மட்டன் பிரியாணி, மட்டன் பிரியாணி விச்சு செஞ்சது பாருங்க. இந்த வருஷம் இருக்கிறவங்க கணவன் அடுத்த வருஷம் மனைவி வந்துட்டாங்கன்னா, இந்த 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 ஜென்மத்தில் இருக்கிற மனைவி அடுத்த ஜென்மத்தில் கணவனா வந்துட்டாங்கன்னா, நீங்கள் நல்லா விச்சு செய்யுங்க, பரோட்டா கொத்து பரோட்டாவை போட்டுருங்க. அந்த அம்மா அதான் கேட்டுச்சான், அடுத்த ஜென்மத்தில் வரும்னா. ஆ ஆமேன். போதும், கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். ஆ இதோ உன் தாய், இதோ உன் மகன் என்று சொல்ற வார்த்தை. சரி, கர்த்தர் கவனிங்க. அப்போ அந்த அந்த தாயை பார்த்து கரெக்டாக சொல்றாரு. அந்த சிஸ்டர் சொல்ற மாதிரி தான், கடைசி நேரத்து வரைக்கும், கடைசி நேரம் வரைக்கும் தாய் தகப்பனை நம்ம கனம் பண்ண வேண்டும். எங்க அப்பா உலகத்தை விட்டு கடந்து போயிட்டாரு. வயதானவர்கள், வயது அப்பா வயசுல இருக்கிற வயதானவர்களை பார்க்கும்போது எங்க அப்பா ஞாபகம் தான் வருது. அதில் இருக்கும்போது நம்ம அனுபவம் தெரியல, ஆனால் இல்லாத போது ரொம்ப கஷ்டமா இருக்கும். இருக்கிறவங்களை தாயும் தகப்பனையும் நீங்கள் கனம் பண்ண வேண்டும்.
இருக்கும்போது அனுபவம் தெரியாது. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? தாய் தகப்பனு கனம் பண்ணுங்க, கடைசி வரையும் கனம் பண்ணுங்க. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? வேதம் சொல்லுகிறது, ஆமென், தாயின் தகப்பனை விட்டு உங்க மனைவியோடு இசைந்து இருக்கணும். ஒரு சில நேரத்துல தனிமையில கண-, மனைவி கணவனோடு இருக்க வேண்டும். ஆனா தாயின் தகப்பனை நாம் கனம் பண்ண வேண்டும். அநேக பேர் உலகத்துல பார்க்குறோம், வயதாயிச்சா வயதாயிட்டாங்கன்னா அவங்கள தூக்கி எங்க கொண்டு போட்டாங்க? முதியோர் இல்லத்துல எங்க போட்டாங்க? வயதான பிறகு தாய் தகப்பன் எங்க கொண்டு போறாங்க தெரியுமா? நடு ரோட்டில் கொண்டு போடுறாங்க, அனாதை இல்லத்தில் கொண்டு போடுறாங்க. நான் பிறக்கும் பொழுது தன்னுடைய குழந்தை தூக்கின்னு போயிட்டு அனாதை இல்லத்தில் விட்டா நீங்க வளர்ந்துருப்பீங்களா? இவ்வளவு ஆளா ஆயிருப்பீங்களா? நீங்கள் ஆளாயிருப்பது, நீங்க வளர்ந்திருப்பது, நீங்க சுகமாயிருப்பது உங்க அம்மா உங்க அப்பாவும் ஏதோ ஒரு இடத்துல கண்ணீர் வடிச்சு உழைப்பை கொடுத்து விழித்திருந்து உங்களை பாதுகாத்து வளர்த்திருக்காங்க. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அந்த தாய் தகப்பனுக்கு கனம் பண்ண வேண்டும், கடைசி வரையும் கனம் பண்ண வேண்டும். எத்-, எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஆனா நமக்கு பொருளாதாரம் இருக்குது இல்லையோ, தாய் தகப்பனுக்கு கனம் பண்ண வேண்டும், தாய் தகப்பனை மதிக்க வேண்டும். பிள்ளைங்களை கவனிங்க, புகழ் தாய் தகப்பன் என்ன பண்ண வேண்டும்? அப்படியே கனம் பண்ண பாருங்க. இந்த சின்ன வயசுல குழந்தையா இருக்கும் பொழுது உன்னை ஏதோ ஒரு இடத்துல தூக்கி போட்டுருந்தானா, நாம் நியூஸ்லாம் பார்க்குறோம், குழந்தைங்களாம் பெற்று ஆமாம் அந்த கூவாத்துலேயும் குளத்துலையும் போட்டுக்கிறத பார்க்கிறோம். ஆனால் அந்த தாயும் தகப்பனும் தான் உங்களை வளர்த்து ஆளாக்கி கண் விழித்து பாதுகாத்திருக்காங்க. நீங்கள் முடிவு பரியந்தம் தாய் தகப்பனு கனம் பண்ண வேண்டும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? கடைசி வரைக்கும் தாய் தகப்பன் கனம் பண்றாரு. அது மாத்திரமல்ல, ஸ்திரியே என்று அங்க வார்த்தை சொல்றாரு. அவருக்கு அவர் வந்து அங்க கடவுளா இருக்கிறாரு, ஒரு ரட்சகரா இருக்கிறாரு, ஒரு மீட்பரா இருக்கிறாரு. மரியாள் அம்மா, அந்த அம்மா கனம் பெற்றவங்க தான், கிருபை பெற்றவங்க தான். அவங்க கடவுளா இருக்கல, அவங்க நம்மளுக்கு நம்மளை நம்மளை ஒரு ஊழியக்காரனா கர்த்தர் பயன்படுத்தினது போல அந்த அம்மாவை கர்த்தர் பயன்படுத்தினார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா. கடைசி வரைக்கும் கனப்படுத்துகிறது பார்க்கிறோம். அதே போலதான் உங்களுக்கு முன்பாக நின்று கொண்டிருக்கிற நானும் உங்களுக்கு முன்பாக வளர்ந்து இங்க ஊழியக்காரனா இருந்தாலும் ஆண்டவனை ஊழியக்காரனா கர்த்தர் என்னை வைத்திருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஊழியக்காரன் கனம் கொ-, கொடுக்க வேண்டிய கனத்தை நாம் பார்க்கும் பொழுதுதான் இங்கே வருகிற வார்த்தைகளை நாம் கனமாய் பெற்றுக்கொள்ள முடியும். ஹல்லேலூயா. பெத்த அம்மா பெத்த ஆண்டவர் சொல்றாரு, ஸ்திரியை சொல்லிக்கிறது பார்க்கிறோம்.